இனிய காலை வணக்கம். எல்லார் வாழ்வுலையும் நல்ல நிறைவான செல்வமும் நிறைவான வளமும் கிடைக்கட்டும். இந்த மரம் வந்து கடம்ப மரம் பார்த்துடுங்க. இது காமிக்கிறேன். இது இந்த தடவை தான் முதல் முறையாக பூத்திருக்கு பாருங்க. அது எப்படி மேலே உயரத்தில் இருக்கிறது, அந்த அதில் தெரியுதான்னு பாருங்க. உருண்டை உருண்டை அந்த நேருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? அந்த உருண்டை உருண்டையாக பந்து மாதிரி இருக்குது அந்த பூவானது. முதல் முறையாக கடம்ப மரம் நம்ம ஆலமரத்தம்மன் கோவிலில் பூத்திருக்கு. இலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். சிவன் கோவிலில் நிற்கிற கடம்ப மரத்துக்கு ரொம்ப என்ன சொல்ல வெற்றியை தரும் அப்படின்னு உண்டு. இந்த கடம்ப மரத்தில் இருக்கக்கூடிய இலை, சிவன் கோவில் முன்னாடி இருக்கக்கூடிய கடம்ப மரத்து இலையில அன்னம் சாப்பிட்டா நிறைய நோய்கள் தீர்ந்து போயிடும் அப்படிங்கிறது ஐதீகம் பார்த்துடுங்க. அதனாலேயே இந்த மரத்தை நாங்கள் வச்சு ஒரு ஒன்பது வருஷம் பத்து வருஷம் இருக்கும். இந்த கோவிலில் உள்ள அர்ச்சகர் பாக்கியராஜ் என்பவர் தான் இந்த மரத்தை அழகு மாதிரி வச்சு வளர்த்து கொண்டு வந்தார். நிறைய ஆடுகள்லாம் வந்து கடிச்சு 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 மொட்டையாக்கிரும். அவர் இதுலேயே காவலுக்கு இருப்பார் பாருங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கூட காவலுக்கு இருந்து இதை அழகாக பேணி பாதுகாத்து கொண்டு வந்துட்டார். இன்னைக்கு எவ்வளோ பெருசாக அழகாக நிற்கி பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு சீர்தட்டுன்னு வரும் பார்த்தீங்களா? சீர்தட்டுனா குழந்தைங்களுக்கு ஏதாவது சீர்தட்டு, வயிற்று போக்கும் சுகம் இல்லாமலும் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த சமயத்துலலாம் இங்கே வரும் வருவாங்க. அர்ச்சகர் என்ன பண்ணுவார், அதிலிருந்து ஒன்று ரெண்டு இலை எடுத்து அந்த குழந்தைக்கு அதை ஓதி இடுப்பில் கட்டி விடுவார். அது உடனே அந்த பிள்ளைங்களுக்கு சரியாயிரும். அவங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லுவாங்க, காலையில் சாயங்காலம் கோயிலுக்கு வரும்போது சொல்லுவாங்க, என் குழந்தைக்கு சரியாயிட்டுது அப்படின்னு. நல்ல மருத்துவ குணம் கொண்டது. பகவானுடைய நேர் திசையில் பகவானுக்கு முன்னாடி நிற்கிறதுனால இந்த மரத்தினுள்ள இலைகள் தழை எல்லாமே மருத்துவ குணமும் நல்ல ஐதீகமும் உள்ளது.